ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம். இவங்க பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விபத்து நடந்திருக்கு அவங்க வாகனத்தில். அவங்க வாகனத்தை அவங்களுக்கு தெரிந்த நண்பர்னா அக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், மூத்த சகோதரர் மாதிரி வச்சுங்களேன். அக்கான்னு சொன்னால் மூத்த சகோதரன் வைங்க. அவங்க இவங்களோட வண்டியை வாகனத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு விபத்து நடந்துருது. அது ஏன் நடந்தது, அது எப்படி அந்த கிரக நிலைகள் அதை குறிகாட்டுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். தற்போது போயிட்டுருக்கக்கூடிய ALP லக்னமானது மீன லக்னம். சரிங்களா? லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் ஏஎல்பிக்கு 3ஆம் இடத்துல. நட்சத்திரம்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 2ஆம் பாதம். சனி பகவான் ஏஎல்பிக்கு 10ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, இவங்களுக்கு வாகனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4ஆம் இடம். இந்த ஜாதகருக்கு வாகனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு 6ஆம் இடத்துல, இந்த வாகனத்திற்கு 3ஆம் இடத்துல. சரிங்களா? அப்போது இந்த ஜாதகருக்கு இந்த வாகனம் சார்ந்த ஒரு சிறு பிரச்சனை இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ விபத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா இந்த நபர் போகலை, இந்த ஜாதகர் அந்த வண்டிக்கான ஓனரு கூட போகலை, வாகனத்தை கொடுத்து விட்ருக்காங்க. அப்போது இவங்களை விட்டுருங்க. இந்த 4ஆம் இடத்தை எடுத்துக்கிறோம். இந்த 4ஆம் இடத்துக்கு 8, ஏன்னா வாகனம் தான் சேதமாயிடுது, நிறையா சேதமாயிடுது. அந்த 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம் அப்படின்னா விபத்து. அந்த வாகனத்திற்கு 8ஆம் இடம் அப்படின்னா அது மகர லக்னம். அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா இந்த விபத்துக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்குது. இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சரிங்களா? சரி, அப்போது இந்த வாகனத்திற்கு 8ஆம் இடம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த வாகனத்திற்கு 8ஆம் இடம் விபத்துன்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்த ஜாதகருக்கு இது 11ஆம் இடமா வந்துடுது. இவங்ககிட்ட வாகனத்தை வாங்கிட்டு போனாங்க இல்லையா, அக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவங்களுக்கு இது 11ஆம் இடமா, இந்த ஜாதகருக்கு 11ஆம் இடம் அப்படின்றது இந்த வாகனத்திற்கு 8ஆம் இடமா வந்துடுறது. அதுவே ஒரு தீராத பிரச்சனையை கொடுத்துருக்கானா நிச்சயமாக கொடுத்துருக்கு அப்படின்றத இதன் மூலம் நமக்கு சொல்ல முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனத்திற்கு 8ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான்னு சொன்னோம். அந்த சனி பகவான் இந்த 8ஆம் இடத்திற்கு 12இல், அதாவது இவங்க அக்கான்னு சொல்லக்கூடிய நபருக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்து 3ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு? இந்த ஜாதகருக்கு 12ஆம் இடத்தை.
விரயஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக எதை பார்க்குறாங்க? மறுபடி அந்த வாகனத்தவே பார்க்கறதுனால இது வந்து இவங்களுக்கு இது ஒரு இந்த ஜாதகருக்கு விரயமாகவும், இந்த கண்டம், இந்த வாகனத்திற்கான கண்டத்துக்கான அதிபதி சனி பகவான் அங்கேயே பார்க்கறதுனாலையும் இது ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டாம், இந்த அக்கான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, 11 மூத்த சகோதரர் சொல்லக்கூடிய இவங்களுக்கு அட்டமாதிபதியான சூரிய பகவான் உத்திரட்டாதி 2ஆம் பாதம் போயிட்டு இருக்கனால நம்ம அந்த சூரியனை எடுக்கிறோம். இவங்களுக்கு அட்டமாதிபதி சூரிய பகவான் வந்து இந்த 7ஆம் இடத்தில் அமர்ந்து, அதாவது அக்காவுக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து மறுபடியும் அந்த அவங்க அந்த சகோதரர் மூத்த சகோதரர் ஸ்தானத்தையே பார்க்குறதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாகனம் சார்ந்த ஒரு தீராத பிரச்சனையும், இவங்க அந்த அக்காவுக்கு சார்ந்த தீராத பிரச்சனையும் இந்த ஜாதகத்தில் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அடி எதுவும் படலை, வாகனம் சார்ந்த விரயங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த ஜாதகருக்கு 12ஆம் இடத்துல இந்த 11 அந்த வண்டியை வாகனத்தை வாங்கிட்டு போனவங்களுக்கும் 12ஆம் இடத்தில் இந்த லக்னாதிபதி அமர்ந்திருப்பது அந்த விரயத்தை தேடி இந்த போயிருக்குமானா போயிருக்கும். அது இந்த வாகனத்திற்கு 8ஆம் இடமாகவும் வந்துடுறதுனால இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விரயமாகவே இந்த காலகட்டத்தில் நமக்கு இதை குறிக்காட்டுது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக நிலைகள் எப்படி சுற்றி பார்த்தாலும் ஒன்று ஜாதகருக்கு விரயத்தை காட்டும், இல்லாட்டி இந்த வாகனத்திற்கு இந்த வாகனத்தை எடுத்துகிட்டு போனவங்களுக்கு விரயத்தை காட்டும். ஏதோ ஒரு வகையில் விரயங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றத நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பார்த்திங்கன்னா இந்த வாகனத்திற்கான அதிபதி யார்? புதன். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு அதாவது 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் 7ஆம் பார்வையாக மறுபடியும் எங்கே பார்க்குறாங்கன்னு பாருங்கள். இந்த வாகனத்துக்கான அதிபதி இந்த ஜாதகருக்கு 12லே. அப்போது ஒரு விரயம் ஏற்படுமானா நிச்சயமாக இது வந்து ஏற்படக்கூடிய ஒரு காலம்தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சகோதரர் இருக்காங்க இல்லையா, இந்த மூத்த சகோதரர், இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரையாதிபதி குரு பகவான். அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த வாகனத்திற்கு விரயத்தில் தான் அமர்ந்திருக்காங்க. இந்த இவங்களுக்கு 12ஆம் அதிபதியான குரு பகவானும் இந்த வாகனத்திற்கு 12ஆம் இடத்துல வாகனத்திற்காக விரயம் செய்யக்கூடிய ஒரு காலம்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த நபருக்கு வாகனம், இந்த வண்டி எடுத்துகிட்டு போனாங்களே இவருக்கு வாகனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4ஆம் இடம். இவங்களுக்கு 4ஆம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவங்களும் பார்த்திங்கன்னா அந்த 4க்கு 12ல். எப்படி பார்த்தாலும் அந்த வாகனத்திற்கு நிச்சயமாக விரயம் செய்யக்கூடிய ஒரு சூழலை எந்த வகையில் பார்த்தாலும் காட்டக்கூடிய ஒரு நிலை தான் இந்த ஜாதகரோட நிலை. இது எப்படி இருந்தாலும் அந்த வாகனத்திற்கு விரயம் செய்யக்கூடிய ஒரு காலம்தான். அது வந்து இப்படி நடந்திருக்கு. ஆனால் எந்த ஒரு பயணித்தவங்க யாருக்குமே எந்த ஒரு சிறு காயமும் கூட இல்லாமல் முழுக்க முழுக்க வாகனத்திற்காக விரயம்ன்றதை சுற்றி சுற்றி பார்த்தாலும் ஒரே மாதிரி தெரிகிறதுனால இது மாதிரி ஒரு துல்லியமான கணக்கீடுகளை வந்து பார்த்திங்கன்னா அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் தான் கணக்கிட முடியும். அதனால் நீங்களும் இதை கற்றுக்கிட்டு நீங்களும் வந்து எளிமையாக துல்லியமாக பலன் சொல்ல முடியும். நீங்களும் வந்து இதை கற்றுக்குங்க. அதுக்கான வாய்ப்பை இங்கே எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் உங்களோட டேட்டா பற்றி, டைமை பற்றி, பிளேஸை பற்றி எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கும் துல்லியமான பலனை கொடுக்கறதுக்கான முயற்சியை நாங்கள் நிச்சயம் பண்ணுறோம். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக எப்படி ஆய்வு பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.